தென்காசி புதிய பேருந்து நிலையம் சாலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கியதுடன் ஹாப்பி நியூ இயர் சத்தம் எழுப்பி புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். 2025ஆம் ஆண்டு பிறந்ததையொட்டி தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தென்காசி மாவட்ட காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து புதிய பேருந்து நிலையம் சாலையில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி புத்தாண்டை வரவேற்றனர். இதில் கேக் வெட்டப்பட்டு குழந்தைகளுக்கு ஊட்டியதுடன் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் இணைந்து கைத்தட்டி ஹாப்பி நியூ இயர் என்ற கோஷத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் உத்தரவின்படி 2025ஆம் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழக கேரள எல்லையான புளியரை சோதனை சாவடி வழியாக செல்லும் பயணிகளுக்கு be honest, be healthy, be happy என்ற வாசகத்துடன் எழுதப்பட்ட கேக்கை செங்கோட்டை காவல் ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் கடையநல்லூர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் ராஜேஷ்கண்ணா ஆகியோர் தலைமையில் பயணிகளால் கேக் வெட்டி ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.